குடியாத்தம் கெங்கையம்மன் சிரசு திருவிழா ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் கவுண்டானியா மகாநதி கரையில் உள்ள கெங்கையம்மன் கோயில் சிரசு திருவிழா இன்று நடைபெற்றது. குடியாத்தம் தரணம்பேட்டை முத்தியாலம்மன் கோயிலில் இருந்து அதிகாலை சிலம்பாட்டம், மயிலாட்டம், புலியாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் பம்பை, உடுக்கை, மேலதாளம் முழங்க அம்மன் சிரசு ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டது. நடுப்பேட்டை காந்தி ரோடு, ஜவஹர்லால் தெரு வழியாக நடைபெற்ற ஊர்வலம் கெங்கையம்மன் கோயிலில் நிறைவடைந்தது. இவ்விழாவில் வேலூர் மாவட்டம் மட்டுமின்றி சென்னை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். சிரசு ஊர்வலம் சென்ற பாதையில் கெங்கையம்மனுக்கு பூமாலை சூட்டியும் கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். மக்கள் வெள்ளத்தில் நீந்தி சென்ற சிரசு கெங்கையம்மன் கோயில் மண்டபத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்த சண்டாலாச்சி உடலில் பொருத்தப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜை, அம்மன் கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். இதையொட்டி டிஐஜி சரோஜ்குமார் தாகூர் தலைமையில் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். விழாவையொட்டி வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டங்களில் இருந்து 100க்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. குடியாத்தம் அம்மன் சிரசு திருவிழாவையொட்டி வேலூர் மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற முதுமொழியை நினைவு கூறும் வகையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கவுண்டல்யா மகாநதி கரையோரம் நடத்தப்படும் இந்த சிரசு திருவிழா குடியாத்தம் மட்டுமல்லாது ஆந்திரா, கர்நாடகா மற்றும் கேரளா பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ளும் கோடைக்கால திருவிழாவாகும். தன் தந்தை ஜமதக்னி முனிவரின் உத்தரவை வேத வாக்காக எண்ணி தன் தாயின் தலையை வெட்டுகிறார் பரசுராமர். பிறகு மீண்டும் தன் தந்தையிடம் வரம் பெற்று தாயை உயிர்ப்பிக்கிறார். இந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் இந்த திருவிழா நடத்தப்படுகிறது.